Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ நினைத்தது நடக்கும் நாள் வந்துவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நினைச்சு நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி வெகு காலமா நம்ம எண்ணின காரியங்கள் நடக்காம இருக்கும்போது இனி நடக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் வருவதுண்டு. அப்படி இல்லாம நீங்க ஏதோ ஒரு காரியங்கள் நினைச்சு அது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது கண்டிப்பா அந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில வாய்க்கும். இப்படி நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கிற நாள் வந்து விட்டது. இவ்வளவு நாளும் நம்ம நினைச்சது நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி காத்துட்டு இருந்தீங்கல்ல, கண்டிப்பா அந்த காத்திருப்பு வேஸ்டா போகவே போகல. நீங்க எந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில நினைக்கணும் நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த காரியங்கள் இன்றைய நாள்ல நடக்க போகிறது. நம்ம வாழ்க்கையில ரெண்ட ரெண்டு விதமான செயல்கள் நடக்கிறது உண்டு. ஒண்ணு என்ன எண்ணம் மேலோங்கி நிற்கும் தெரியுமா? நம்ம நினைச்சது நடக்கும்னு சொல்லும். இன்னொரு எண்ணம் நம்ம நினைச்சது நடக்காது அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம எதை எடுக்கிறோம்? நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணங்களை நினைச்சு தனக்கானது அப்படின்னு சொல்லி உரித்தாக்கி கொள்கிறோமா? இல்லது இல்ல இந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி இன்னொரு எண்ணங்கள் வரும் தெரியுமா? அந்த எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுது, அது ஆவியானவருடைய தூண்டுதல் சில டைம் நம்மளுக்கு இருக்கும். அட் the same time நீ நினைச்சிருக்கிற காரியம் நடக்காது அப்படிங்கிறத இந்த பிசாசானவன் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் மீதுள்ள விசுவாசத்தை குறைச்சி நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்க விடாதபடிக்கு தந்திரமா நம்ம வாழ்க்கையில கிரியை பண்ணுவது. அப்போ இப்படி ஒரு கன்ஃபியூசன் இருந்துன்னா கண்டிப்பா நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை நமக்கானது அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சு உரித்தாக்கி கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும் பிரியமானவர்களே.
அப்போ ஒரு காரியம் நினைக்க காரியம் நடக்கதும் நடக்காததும் யார் கையில இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கையில இருக்கு. கூடவே நம்ம விசுவாசத்திலும் இருக்கு. நம்ம உண்மையா ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, உண்மையா இந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பும் போது கண்டிப்பா அந்த காரியங்கள் நம்ம என்ன காரியங்கள் நினைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கும். இப்போ நம்ம பைபிள்ல
மார்க்கு பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்க, நம்ம ஜெபம் பண்ணும்போது என்னதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறோமோ அதையெல்லாம் ஆண்டவர் தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம கேட்கும்போது.
சில டைம் வந்து மனசுக்குள்ளேயே போராட்டம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி இப்படி அவ்விசுவாசத்தோட இருக்கும்போது கண்டிப்பா அந்த காரியம் வாய்க்காது. நம்ம விசுவாசத்தோட இருக்கும்போது கண்டிப்பா அந்த காரியம் வாய்க்கும். அப்போ நீங்க இனி கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எந்த காரியம்னாலும் ஆண்டவர் நமக்கு அவர் சித்தத்தின்படி நல்லதே செய்வார் அப்படின்னுட்டு விசுவாசத்தோட நம்ம ஆண்டவர் சமூகத்துல இருக்கும்போது நம்ம என்ன காரியங்கள் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அந்த காரியங்கள் நடக்கும். பைபிள்ல அழகான ஒரு நிகழ்வுகளை பார்க்கும்போது பேதுரு, அந்த பேதுரு வழியோரத்துல போகும்போது கால் நடக்க முடியாம இருக்கிற அந்த மனிதனை பார்த்து பேதுரு நடக்க வைக்கிறாரு. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொழு நோயாளியை தொட்டு குணமாக்குறாரு. குணமாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நினைக்கிறாரு, குணமாக்கிறாரு. அதே போல நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர் சமூகத்துல வந்து தன்னுடைய வேலையால் ரொம்ப வியாதியில இருக்கான், அவனை சரியாக்குங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்றாரு. அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு வரலனாலும் பிரச்சனை இல்லை, நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் வேலையால் சரியாகும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட கேட்கும் போது அந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை பொறுத்து அந்த நூற்றுக்கு அதிபதி சரியாவா அப்படின்னு சொல்லி நினைச்சது மாதிரி அங்க வியாதி சரியாகுது.
அப்படிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும்னா நம்ம கிட்ட முதல்ல என்ன வேணும்? விசுவாசம் வேணும். நம்ம விசுவாசிக்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில நினைச்சது நடக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற விசுவாசத்தின் அடிப்படையில நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. ஒவ்வொரு அற்புதமும் நடக்கணும், ஒவ்வொரு அதிசயமும் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறோம் இல்லையா? நம்ம நினைக்கிற காரியங்கள் நடக்கணும்னா நம்ம எண்ணங்கள் பரிசுத்தமாயிருக்கணும். ஆண்டவர் மீது உள்ள விசுவாசத்துல நிலைச்சு நிக்கணும். அதனால நம்ம விசுவாசத்தை தளர விடாம ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில நினைத்த காரியத்தை நடத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கும்போது, நீங்க ஒருவேளை குழந்தை கர்ப்பத்தின் கனிக்காக நீங்க காத்துட்டு இருந்து ஜெபிச்சுட்டு இருக்கலாம். அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட நீங்க காத்துட்டு இருக்கலாம். திருமண காரியங்களுக்காக காத்திருக்கலாம். இல்லைன்னா நல்ல ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். நல்ல மார்க் வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். என்னுடைய வழக்குல நல்ல ஒரு தீர்ப்பு எனக்கு கிடைக்கணுங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். வெளிநாட்டுக்கு செல்ல நல்ல ஒரு விஷா வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். இல்லைன்னா என் வாழ்க்கையில எனக்கு மன நிம்மதி வேணும், ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு காத்திருப்பு. அந்த காத்திருப்பு நீங்க விசுவாசித்தால் அதன்படி அந்த காத்திருப்புக்குள்ள பதில ஆண்டவர் தருவாரு. நீங்க எண்ணிய காரியங்கள், நீங்க விரும்பின காரியங்கள் கண்டிப்பா இந்த நாள்ல வந்தடையும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏதோ ஒரு காரியங்கள் நினைத்தது நடக்காம கண்ணீரோட இருக்கிறத நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில அவங்க நினைத்த காரியங்கள் நடக்க நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒருவேளை அது கற்பத்தின் கனிக்கான வேண்டுதலாக இருக்கலாம், திருமண காரியங்களுக்கான வேண்டுதலாக இருக்கலாம், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலா இருக்கலாம், ஆரோக்கியம் நல்ல ஒரு ஆரோக்கியம் வேணுங்கிற ஒரு வேண்டுதலா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியங்கள், அந்த காரியங்கள் நினைத்தது நடக்க அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீங்க நினைத்த காரியத்தை செய்து தர வல்லவரா இருக்கிறாரு. நீங்க நினைச்ச காரியம் இன்றைய நாள்ல கண்டிப்பா நடக்கும். விசுவாசத்தோட இது உங்களுக்கானது அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வாரே. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.